கோலிவுட்டில் பிரபல காமெடி நடிகராக வலம் வந்த போண்டாமணி பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் உயிரிழந்தார். சிறுநீரக பிரச்சனையில் இருந்த அவர் வீட்டில் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். அவருடைய உயிரிழப்பு பலரையுமே சோகத்தில் தள்ளி இருந்துச்சு. குறிப்பாக சிங்கமுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கிறாரு. இந்த சூழலில் தான் போண்டாமணியினுடைய மறுபக்கம் குறித்து அவர் ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறாரு. இந்த வருஷம் சினிமா நடிகர்களுக்கு போதாத காலம்தான் போல. மயில்சாமி, மாரிமுத்து, மனோபாலா இந்த மாதிரியா மிக சிறந்த ஜாபவான்கள் எல்லாருமே உயிரிழந்திருக்கிறாங்க. 2023ஆம் ஆண்டு முடிகிறதுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்கிற நிலையில போண்டாமணியும் பார்த்தீங்கன்னா இப்போ உயிரிழந்திருக்கிறாரு. இலங்கையை பூர்வீகமாக கொண்ட போண்டாமணி அகதியா தமிழ்நாட்டுக்கு வந்து சினிமா வாய்ப்பு பெற்றவர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு வழியாக பாக்யராஜோட பவுனு பவுனு தான் மூலியமாக திரைப்படத்தில் அறிமுகமானார். கேத்தீஸ்வரன் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட போண்டாமணி வறுமையின் காரணமாக போண்டா சாப்பிட்டுக்கிட்டே ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டதுனால தான் அவர் போண்டாமணியாக மாறியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் அவரை பற்றி சொல்கிறாங்க. பவுனு பவுனு தான் படத்துக்கு அப்புறமா பல படங்களில் நடித்த போண்டாமணி வடிவேலுவோட குரூப்பில் சேர்ந்தார். சிங்கமுத்து காமெடி காட்சிகளை எழுத வடிவேலு அதை டெவலப் பண்ண ஷூட்டிங் அப்போ போண்டாமணி, அல்வா வாசு, பவா லக்ஷ்மணன், முத்துக்காளை இந்த மாதிரியான நடிகர்கள் உறுதுணையாக இருக்க பல காமெடி காட்சிகள் மெகா ஹிட் அடிச்சிருக்குது. வடிவேலு போண்டாமணி காம்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கொண்டாடவும் பட்டிருக்குது. தொடர்ந்து பல படங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்த போண்டாமணிக்கு சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டது. அதை தொடர்ந்து சிகிச்சை எடுத்துட்டு வந்த அவர் தனக்கு உதவணும் அப்படிங்கிற மாதிரியாவும் கோரிக்கை வச்சார். ஆனால் வடிவேலு கண்டுக்கவே இல்லை. மாறாக விஜய் சேதுபதி, பார்த்திபன் இந்த மாதிரியான நடிகர்கள் எல்லாருமே போண்டாமணிக்கு உதவுனாங்க. இருந்தாலுமே போண்டாமணியை வறுமையோட கோர கரங்கள் இருக்க பிடிச்சிருச்சு. சூழல் இப்படி இருக்க நேற்று முன்தினம் அவர் தன்னுடைய வீட்டிலேயே உயிரிழந்தார். அவருடைய உயிரிழப்புக்கு பலருமே நேரில் போய் அஞ்சலி செலுத்தினாங்க. ஆனால் வடிவேலு வரவே இல்லை அப்படிங்கிறதும் கவனிக்கத்தக்கது. போண்டாமணிக்கு ஒரு மகனும் மகளும் இருக்கிறாங்க. மகளை ஐசரிவேல் பொறுப்பெடுத்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. மகன் படிக்கலை. ஸோ அவருக்கு ஒரு வேலையை செட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா போண்டாமணிக்கு நெருக்கமானவங்க உறுதி எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் போண்டாமணிக்கு திருமணம் செஞ்சு வச்சவரும் அவருக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவருமான நடிகர் சிங்கமுத்து இப்போ எமோஷ்னலாக போண்டாமணியோட மறுபக்கத்தை பற்றி பேசியிருக்கிறாரு. தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவர் கொடுத்த பேட்டியில் போண்டாமணி ரொம்பவே கஷ்டப்பட்டவர். அவர் வாய்ப்பு தேடும்போது எங்களுடைய கடைக்கு வந்து சாப்பாட்டுக்கு காசு வாங்கிக்கிட்டு போவார். அவர் கோவக்காரர் தான், ஆனால் ரொம்ப நல்ல குணமுடையவர், கடுமையான உழைப்பாளி. நான் எந்த கம்பெனிக்குமே போய் வாய்ப்பு கேட்க மாட்டேன், ஆனால் அவர் எல்லா கம்பெனிகளுக்குமே போவார். முக்கியமாக நிறைய ஊர்களில் ப்ரோக்ராம்ஸை பிடிக்கிறதும் போண்டாமணி தான். அப்படி பிடிச்சிட்டு கொட்டாச்சி உள்ளிட்ட கஷ்டப்படுற நடிகரால் அந்த ப்ரோக்ராம்களுக்கு கூட்டிகிட்டு போய் வருவாய்க்கு வழி செய்வார்.
அந்த வகையில் நிறைய உதவி செஞ்சிருக்கிறாரு போண்டாமணி. போண்டாமணியோட சொந்தம் எல்லாமே நல்லா தான் இருக்கும். இன்னும் அவங்க இருக்க தான் செய்கிறாங்க. சிலோனில் கடை கூட வச்சிருக்கிறாங்க. ஆனால் இவர் கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்க யாருமே வரலை. ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா என்கிட்ட தான் வருவார் போண்டாமணி. வருடா வருடம் வந்து என்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிட்டு போவார். இந்த மாதிரியா போண்டாமணியினுடைய நினைவலைகளை நடிகர் சிங்கமுத்து வந்துட்டு பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ ஒரு மிக சிறந்த நடிகர். ஸோ வந்துட்டு உடல்நல குறைவு காரணமாக அவர் வந்துட்டு இப்போ உயிரிழந்திருக்கிறாரு. ஸோ போண்டாமணி அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற இறைவனை பிரார்த்திப்போம்.